அனைவரையும் வணங்குகின்றேன். மாணிக்கவாசகப் பெருமான் அருளியிருக்கின்ற திருவாசகத்திலிருந்து சில பாடல்களை நாம் உதாரணமாக எடுத்துக்கொண்டு வாழ்வியல் கருத்துக்களை அதிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். திருவாசகம் நம்முடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து பயணித்து வருகிற நூலாகும். மாணிக்கவாசகப் பெருமான் சொல்லுவார், அரைசனே அன்பர்க்கு அடியேனுடைய அப்பனே ஆவியொடு ஆக்கை ஆவியொடு ஆக்கை புரை புரை கனிய புகுந்து நின்று உள்ளுருக்கி பொய் இருள் கடிந்த மெய்ச்சுடரே. பொய் இருள் கடிந்த மெய்ச்சுடரே. ஆக மாணிக்கவாசக பெருமானிற்கு ஆண்டவன் செய்திருக்கிற மிகப்பெரிய அருள் அவருடைய மனதிலே இருக்கின்ற பொய்யையும் இருளையும் நீக்கிவிட்டார். அதனாலே அன்பினால் அடியேன் ஆவியொடு ஆக்கை ஆனந்தமாய் கசிந்துருக என்பரமில்லா இன்னருள் தந்தாய். மனத்திலே பொய்யும் இருளும் விலகுகின்ற பொழுது உயிரும் உடலும் ஆனந்தமாக இருப்பதாக மாணிக்க வாசகர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நலம் பெற வேண்டுமென்றால் பொய்யும் இருளும் விலக வேண்டும். இருள் என்பது அறியாமை. அறியாமை விலகுவதற்கு அறிவு தேட வேண்டும். அறிவு தேடுதல் என்பது உண்மையின் அடிப்படையில் இருக்க வேண்டும். உண்மை இருக்கின்ற பொழுதுதான் பொய் விலகும். பொய்யும் இருளும் விலக வேண்டும், உண்மையும் அறிவும் சேர வேண்டும். வாழ்வியல் நெறி. இருள் விலக அறிவு வேண்டும். இருள் என்பது ஒரு அறியாமை. மனத்திலே அறியாமை விலக வேண்டுமென்றால் நாம் அறிவினை தேடல் வேண்டும். அதனை உண்மை வழிகளில் பெற வேண்டும். எப்படி?
யான் வாழ்க்கையிலே உயர வேண்டும், இந்த நிலையிலிருந்து இந்த நிலைக்கு செல்ல வேண்டும், அதற்கு உரிய பாதை எனக்கு தெரியவில்லை, இருளாக இருக்கிறது. அப்பொழுது அந்த பாதையை உண்மையின் அடிப்படையில் அறிவை கொண்டு புதிய அறிவை தேட வேண்டும். ஒரு மாணவன் அல்லது ஒரு அறிஞன் அல்லது ஒரு விஞ்ஞானி புதிய அறிவை தேடுவதற்கு தொடர்ந்து படிக்கிறான், உண்மை வழியில் படிக்கிறான். அப்பொழுது புதிய அறிவு பிறக்கிறது, அறியாமை விலகுகிறது, அவன் வளர்ச்சி அடைகிறான். மனதிலே அறியாமை விலக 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 உயிரும் உடலும் ஆனந்தமாக இருக்கும். உடல் நலத்தை எப்படி பேணுவது? அறியாமை இருக்கிறது, அறியவில்லை. அப்பொழுது நான் புதிய தேடல் தேட வேண்டும். அந்த தேடல் உண்மையில் அடிப்படையில் இருக்க வேண்டும். தேவார வரி சொல்லும் அல்லவா, பொய் எனும் களைகளை பறித்து பொய் எனும் களைகளை வாங்கி, திருவாசகம் சொல்லும் உள்ளம் பொய்தான் தவிர்த்து. பொய் தவிர்த்தல் வேண்டும், புதியன தேடல் வேண்டும், உண்மையின் அடிப்படையில் புதியன தேடல் வேண்டும். அப்பொழுது உடலும் உள்ளமும் ஆனந்தமாக இருக்கிறது. புதியன தெரிந்து கொள்ளுகிற பொழுது உடலும் உள்ளமும் ஆனந்தமாக இருக்கிறது. இது மாணவர்களுக்கு அப்படியே பொருந்தும். படிக்கின்ற காலத்திலே புதியன தெரிந்து கொள்ளே தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதற்கு தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். அறிவை தேடல் என்பது படிப்பதால் தேடலாம், அனுபவம் வாய்ந்த பெரியோர்களோடு உரையாடுவதிலே தேடலாம், அனுபவத்திலே தேடலாம், பயிற்சியிலே தேடலாம், தொடர்ந்து முயற்சி செய்து வருவதால் தேடலாம். இவையெல்லாம் உண்மை வழியில் இருக்க வேண்டும். இத்தகு வாழ்வியல் நெறியினை திருவாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. இது வர்த்தகத்திற்கும் பொருந்தும். எனக்கு இருபது சதவிகித வளர்ச்சி வேண்டும், இன்றைக்கு பத்து சதவிகிதம் தான் இருக்கிறது, எனக்கு வழி தெரியவில்லை, அறியாமை இருள் இருக்கிறது. அதை அந்த நிறுவனம் உண்மை வழியிலே தேடி பெற்றால் அந்த நிறுவனம் வளரும், நிறுவனம் வளரும். நுகர்வோர் திருப்தி உண்மை வழியில் தேடி பெற்றால் அந்த நிறுவனம் வளரும். திருவாசகம் வாழ்வியல் நெறியோடு தொடர்பு உடையது என்று குறிப்பிடுகின்ற அதே தருணத்தில் அது ஏனைய வளர்ச்சிகளுக்கும் குறிப்பாக வர்த்தகத்திற்கும் அது பொருந்தும்.
ஆனால் நுகர்வோர் தான் அங்கே மிக முக்கியமானவராக கருதப்படுகிறார். அவருடைய திருப்திக்கு உரிய வழிகளை நாம் தேட வேண்டும். அந்த இருளை போக்க வேண்டும். அந்த இருள் விலகுகின்ற பொழுது, மனத்திலே இருள் விலகுகின்ற பொழுது, எனக்கு தெரிந்தது இவ்வளவுதான், கற்றது கையளவு கல்லாதது உலகளவு என்று நாம் முன்னே வந்து நிறைய கற்க வேண்டும் என்று அறிவை தேடுகின்ற பொழுது, புது புது அறிவு நம் மனதிலே வந்து அமர்கின்ற பொழுது நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். உள்ளமும் உடலும் மகிழ்ச்சி அடைகிறது. ஒவ்வொரு நிலையிலும் புதுமைகளை கண்டுபிடிக்கிறார்கள். அந்த புதுமைகள் கண்டுபிடிப்பது இன்றைய இருளிற்கு பதிலாக இருக்கிறது, நாளைய வெளிச்சத்திற்கு பதிலாக இருக்கிறது. ஆக ஒவ்வொரு மாணவனும் ஒவ்வொரு உழைப்பாளியும் ஒவ்வொரு நிறுவனமும் அறியாமை என்கின்ற இன்றைய இருளை போக்கி நாளைக்கும் இருளில்லாது காக்கின்ற அளவு வெளிச்சத்தை உருவாக்குகின்ற நிலையிலே உண்மையான வழிகளில் வழிகளிலே பயணிக்கின்ற பொழுது வெற்றி கைமேலே நிற்கிறது. அரைசனே அன்பர்க்கு அடியேனுடைய அப்பனே, ஆவியொடு ஆக்கை புரை புரை கனிய புகுந்து நின்றுருக்கி பொய் இருள் கடிந்த மெய்ச்சுடரே, திரைவரா மண்ணும் அமுதத்தென் கடலே திருப்பெருந்துறையுறை சிவனே. அங்கே அன்பினால் அடியேன் ஆவியொடு ஆக்கை ஆனந்தமாய்க் கசிந்துருக என்பரமில்லா இன்னருள் தந்தாய் யான் இதற்கு இலன் ஓர் கைமாறு. இறைவனுடைய அன்பு நாம் எதிர்பார்ப்பதை விட அதிகமான பயன்களை நமக்கு தரும், அதிகமான பயன்களை நமக்கு தரும். என்பரமில்லா இன்னருள் தந்தாய் என்று மாணிக்கவாசகர் சொல்லுகிறார். அளவில்லாத இன்னருள், என் நிலைக்கு அது மிக அதிகமான இன்னருள். அன்பினால் அடியேன். அன்புதான் மிக பெரிய பண்பு என்பதை திருவாசகம் சுட்டிக்காட்டுகிறது. பொய் இருள் இரண்டையும் வாழ்விலே நீக்கப் பழகிக்கொள்ள வேண்டும். இருள் போக போக வெளிச்சம் வாழ்க்கையிலே வருவது போல மனத்திலே அறியாமை என்ற ஒரு நோய் நம்மை விட்டு விலக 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 நம் உள்ளம் ஆனந்தமாகி புதியனவெல்லாம் நான் தெரிந்திருக்கிறேனே என்று நினைந்து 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 அந்த உள்ளமும் உடலும் ஆனந்தமாகி விடுகிறது. ஆகவே அன்பிற்கினியோர்களே, நெஞ்சத்திலே பொய் தவிர்த்தல், அறியாமையை நீக்குதல், இந்த இரண்டையும் இரண்டு கண்களாக பாவித்து ஆவியும் ஆக்கையும் ஆனந்தமாக இருந்து நாம் நம்முடைய வாழ்விலே ஆனந்த நிலை எய்திட வேண்டும். ஆனந்த நிலை எய்திடுவதற்கு இறைவனுடைய அன்பு வேண்டும், இறைவனுடைய அருள் வேண்டும். இறைவனுடைய அருளினை நாம் தேடி பெறுவதற்கு இறையருளே ஒரு தேடல்தான். அதனை தேடி பெறுவதற்கு பக்தி மார்க்கத்தை நாம் கடைபிடித்து அதிலே உண்மை என்பதை வழித்துணையாக கொண்டு செயல்படுவோமேயானால் இறையருளுக்கு நாம் முழுமையாக பாத்தியமாவோம். திருவாசகம் சொல்லியிருக்கின்ற பொய் இருள் தவிர்த்தலை அடிப்படையான கடமையாக கொண்டு நாம் அனைவரும் வாழ்விலே முன்னேறுவோம் என்று சொல்லி நன்றி தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.